Welcome to Kanakaraj Real Estate. இன்றைக்கி ஒரு 80 சென்ட் ப்ராப்பர்ட்டிங்க சமசதுர வடிவில் விற்பனைக்கு வந்திருக்குதுங்க. நாலு சைடும் ஒரே மாதிரி இருக்குதுங்க. சூப்பரான ப்ராப்பர்ட்டிங்க. பல்லடம்லேருந்து உடுமலைப்பேட்டை போகிற வழியில் ஜல்லிவெட்டி ஏரியா இருக்குதுங்க. செம்மண் பூமிங்க. பிஏபி வாய்க்கால் பாசனத்தோடு இருக்குதுங்க. ஊர் பக்கமாக இருக்குதுங்க. உங்களுக்கு எல்லா பர்பஸ்க்குமே சூட் ஆகுங்க. இந்த பூமி பக்கத்துல எல்லாம் தென்னந்தோப்பு இருக்குதுங்க. வீடுகளை சுற்றியும் இருக்குதுங்க. விவசாயமெல்லாம் பண்ணிகிட்டு இருக்கிறாங்க. அந்த பின்னாடி தெரியுது பாருங்க, இந்த ஃபென்சிங் தான் பார்டருங்க. இந்த சைடு இது இந்த பனைமரம் இருக்குது பாரு, அது பார்டருங்க. இந்த சைடு இந்த தென்னந்தோப்புங்க. ஒரே ஸ்கொயருங்க, நாலு சதுரமே இருக்குங்க. எல்லா பர்பஸ்க்குமே சூட் ஆகுங்க. ஜல்லிவெட்டி ஏரியாவில் லேண்டு வாங்கணும்னு நினச்சிங்கன்னா, குறைஞ்ச பட்ஜெட்டில் வாங்கணும்னு நினச்சிங்கன்னா இந்த ப்ராப்பர்ட்டி செலக்ட் பண்ணலாங்க. இதோட ரேட்டு பார்த்தீங்கன்னா ஒரு சென்ட் 50,000 ரூபா சொல்கிறாங்க. குறைச்சி பேசிக்கலாங்க. ரோடு பேஸ் பார்த்தீங்கன்னா இந்த 80 சென்ட்டுக்கு ஒரு 170 டு 200 அடி வருங்க. ஸ்கொயராக இருக்குதுங்க. பக்கத்தில் ஊரும் இருக்குதுங்க. நீங்கள் வீடு கட்டி குடியிருக்கிறதுக்கு, விவசாயம் பண்ணுறதுக்கு எல்லாத்துக்குமே சூப்பர் ப்ராப்பர்ட்டிங்க. நீங்கள் ஐடியா இருந்தால் நம்பருக்கு கால் பண்ணிட்டு வாங்க, பார்த்துடலாங்க. இந்த நம்பர் நோட் பண்ணிங்க, 944 260 59 63ங்க. நன்றி, வணக்கம்.